அண்ணா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விட்டுருக்கீங்க. ஒரு ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய விட்டுருக்கீங்க. இதுக்கு என்ன ரீசனு? இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்?
பெனிஃபிட்னா இது எனக்கு 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு தார் வரும்.
ஓகே.
எங்களுக்கு எதுவும் எக்ஸ்பெண்டிச்சர் ஹெவி ஆகாது.
ம் ம்
என்ன ஐடியா என்னன்னா 2 வருஷத்துல ஒரு 5 தார் இல்லை 6 தார் எடுக்க வைக்கணும்னுட்டு தான் இந்த ஆசை.
ஓகே. ஆ
அப்படி தான் பண்ணால் ப்ரொடக்ஷன் ஹெவி ஆகும்.
ஆ ஓ, ஸோ 2 months once, 3 months once இந்த கட்டையிலேருந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வெட்டிட்டே இருக்கலாம்.
அதனால போட்டு விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கட்
நம்ம ப்ரொடக்ஷன் எடுத்துகிட்டே இருக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனால வந்து நம்ம எக்ஸ்பென்ஸ் கம்மியாகுது, செலவுகள் கம்மியாகுது, ப்ளஸ் வந்து நம்மளுக்கு லாபமும் அதிகமாகுது.
எக்ஸ்பெண்டிச்சர் கம்மியாகும், ஸ்பேஸும் கம்மியாகும்.
ஆ ம்.
ஸ்பேஸும் எங்களுக்கு ஸ்பேஸ் விட்டு இருக்கிறதும் கவர் ஆகும்.
ஓகே. ஆ ஆ
அப்புறமா இது எதுவும் நல்லா பண்ணால், இப்போ ஆர்கானிக்காக பண்ணால் எதுவும் கம்மி ஆகாது.
ஓகே.
இப்போ பாருங்க, இது வாங்க இங்கே பார்த்துருங்க. இது பார்த்தாலே 12-13 கேஜி மேலே தான் வரும். இந்த சைடு இந்த பாருங்க, இந்த சைடு 12-13 கேஜி மேலே தான் வரும் ஒரு தார். அப்படியே இது பாருங்க, ஒட்டு இது 8 இருக்கு, பெருசு பெருசாக 8 இருக்கு. எல்லாமே நீங்க ரவுண்ட் பண்ணாலும் இப்படி பிடிச்சாலும் பிடிக்காது, இப்படி பிடிச்சாலும் பிடிக்காது உங்களுக்கு.
பிடிக்க முடியும்.
அதான் மெயின். இப்படி இல்லை, இப்படி பிடிக்கிறது வேற, இப்படி பிடிச்சாலும் இப்படி வரக்கூடாது.
இப்போ.